நீ ஹிந்தி கத்துக்கலையினு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்க?
ஏன்டா தம்பி, நீ ஹிந்தி கத்துக்கலன்னு எப்பயாச்சும் ஒரு நாளாவது ஃபீல் பண்ணியிருக்கியா?
இந்தியா ஹிந்தி நீங்க எப்பாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு தான் வயசு கூட, நிறைய போராட்டங்களை பார்த்துருப்பீங்க.
நான் நான்லாம் அது மாதிரி ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது கிடையாது தம்பி. ஏன்னா எனக்கு அப்போ அவசியமும் இல்லாமல் போச்சு.
இல்ல, எனக்கு ஹிந்தி நல்லா தெரியுங்க.
ஆமாப்பா, ஆமாம். தெரியுமா? பேசு.
சாலா ஏக் மார் தோ தக்குடோ குச்சு குச்சு ஹோத்தா ஹே துமாரா ஆத்தா ஹே.
டேய், என்ன பேசுறியா இல்லை திட்டுறியா நீ? இல்லை
ஏ எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி வார்த்தை அவ்வளோதான். ஒரு ஹிந்திக்கார பையன் ஒரு பத்து நாள் இருந்தான் ரூம்ல, அவன் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனான். அது ராஜா, நீ ஹிந்தி கத்துக்கலைன்னு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்க?
ஹிந்தி கற்றுக்கலைனா? ஆமாப்பா, புதுசாக ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ண புதுசில் ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணிச்சு.
ஆ
அந்த பொண்ணு ஹிந்தியில் மெசேஜ் பண்ணிச்சு.
ஆ
நான் தத்தரா புத்தரான்னு இங்கிலீஷில் மெசேஜ் பண்ணேன்.
ஆ
அதுக்கு இங்கிலீஷ் புரியலை, எனக்கு தத்தரா புத்தரா ஒன்றுமே ஹிந்தி புரியலை. அதோடு அந்த ஐடி போயிடுச்சுப்பா. நெருங்கி கரெக்ட் பண்ணி வடக்கனோட செட்டில் ஆகிருக்கலாம்.
ஆ
வேணா அதை சொல்லலாம். ஹிந்தி தெரியாமல் போனது ஒரு இழப்பு, அது மட்டும்தான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை.
நல்ல வேலை மெசேஜ் பண்ணாம விட்டேன். மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா பத்து பாஞ்சு ரூபாயா பிடிங்கிருப்பாங்க. அதெல்லாம் வடக்கான்ஸ் கும்பலியா. தஞ்சாவூர் மண்ணு
என்னையா?
ஹிந்தி கத்துக்கலன்னு நீ என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்க?
ஆ, எனக்கெல்லாம் தெரியுமே.
ஹிந்தி தெரியுமா? பேசுறியா?
நாம் கே கணக்காவு குச்சினை ஜாலியாக துஞ்சாவு எப்போ பாக்கிச்சுன்னா ஆட்டோ தூரம் பார்க்கணும்.
டேய், எப்படா இதெல்லாம் உனக்கு தெரியும்?
உனக்கு தெரியும்.
தேவைப்பட்டுச்சு கற்றுக்கிட்டேன்யா.
ஆ
இதில் என்ன கஷ்டம் இருக்குது? நம்ம இங்கிலீஷ் பேசுகிறது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
பரவாயில்லையே.
உனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால நீ கத்துக்கிட்ட. புரிஞ்சதா? தேவைப்பட்டா நாங்களே கத்துப்போம்.